தலைவர் அசிங்கப்படுத்துறாங்க. லைக்கா உனக்கு டர்ரு லைக்கா ரெண்டு மணி நேரம் நின்னு இருந்தா வெறியாவதுனா.
பன்னெண்டு பேர் திருச்சியில இருந்து இங்க வந்து எவ்வளவு தெரியுமா? சும்மா பணம் தான் வேஸ்ட்.
இவனுங்க நம்மள சம்பாதிக்கிறதுக்கு அவ்வளவு ஜனம் இங்க நாய் மாதிரி நின்னுகிட்டு இருக்குதுங்க. ஆ, உள்ள போயிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா டிக்கெட் எடுத்துட்டு ரெண்டு பேருக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இதுல போலீஸ்காரங்க அவ்வளவு ரூல்ஸ் பேசுறாங்க. நாய் பிடிச்சி தள்ளுற மாதிரி வெளியே தள்ளி விடுறாங்க. நாலு பேர் மயக்கம் போட்டு வந்து ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போறாங்க. பட் உயிர் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. அவ்வளவு க்ரோடு பாப்போம்.
எனக்கு இப்போ இந்த இவங்க புலம்புறாங்களா, இந்த புலம்புறாங்களாம் பார்த்தா எனக்கு வந்து பெரிய ஃபீலிங்லாம் ஒன்றும் கிடையாது, சிரிப்பாக தான் இருக்குது. ஆக்சுவலி நான் அந்த இடத்துல இருந்துன்னு வச்சுக்கலாம் இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பேன். வச்சு இன்னும் கொஞ்சம் வெறுப்பேற்றி இருந்திருப்பேன், ஏன்டா அப்படி வந்து காசை கறியாக்குறீங்க அப்படின்னு. ஏன்னா எழுபத்தேழு எழுபத்தி நாலு வயசுல அவர் ஹீரோவாக அழகு பார்த்து ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு ஸ்வாகாக இருக்குது, மேகா இருக்குது, என்னென்னமோ இங்கிலீஷ் வார்த்தையெல்லாம் போட்டு சொல்லி அதை வந்து கொண்டாடி திரியிறீங்க. அதுக்கு வந்து உங்கள் சில்லறை வாரியாக இருக்கிறீங்க. அது பத்து பத்தாததுக்கு ஆடியோ லான்ச்சில் அவர் வந்து என்ன பேச போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்க்கணும்னு சொல்லிட்டு வர்றீங்க. முன்னாடியாவது பரவாயில்ல, மனுஷன் வந்து உங்களை வச்சு அரசியலுக்குள்ள வரப்போறேன் அரசியலுக்குள்ள வரப்போறேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாரு, அதை செய்யலை. அப்புறம் இப்போ போன படத்தில் விஜய் வச்சு ஏதோ பேசினாரு, அப்புறம் அதுவும் இப்போ வந்து பிரச்சனையாகி போச்சுன்றனால இப்போ என்ன பண்ணுறதே தெரியாமல் எப்படா ஒரு சில விஷயங்களை பண்ணுறது தெரியாமல் அவரால் முடிச்சுக்கிட்டு அவர் ஒரு ஃப்ளோவில் ஏதாவது உனக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துருப்பார் பேசலாம்னு. ஆனால் நீங்கள் அதையும் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு இப்படி ஆர்வமாக வந்து அலையிறீங்க பாருங்க இந்த வயசில். உங்களுக்கு இந்த காசு வீணாக போனதில் வந்து I am so happy. அது மட்டும் இல்லாமல் இப்போ இதில் வந்து இவங்க வந்து ஒருத்தர் ஒரு ஒருத்தனும் பேசுகிறான், எங்களுக்கு வந்து விஐபி பாஸ் கொடுத்து எங்களை உள்ள விடலை, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் திருச்சியிலேருந்து வந்திருக்கோம், அங்கேருந்து வந்திருக்கோம், இங்கே நாலு மணிலேருந்து அஞ்சு மணிலேருந்து வெயிட் பண்ணுறோம், உள்ள விட மாட்டேங்கிறாங்க போலீஸ்காரங்க, என் தலைவரை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி இங்கே நீ ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்க. நான் என்ன கேட்குறேன்னா, அவங்க ஒரு படத்தை வந்து எடுத்துட்டாங்க, அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும். அது ஒருத்தர் லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து நீ இவ்வளோ பணம் இப்போ ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி சம்பாதிக்கிற, நீ எங்களை பார்த்தா எப்படி இருக்குன்ற மாதிரிலாம் கேட்கறேன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய வேலை அது, அவன் ப்ரொடியூஸ் பண்ணுறாப்புல அந்த ப்ரொடியூஸ் பண்ண பணத்தை திருப்பி எடுக்கணும். இப்போ உண்மையாலுமே அந்த ஸ்டேடியத்தில் ஆறாயிரம் பேர் கெப்பாசிட்டியா மூவாயிரம் பேர் கெப்பாசிட்டியா நமக்கு தெரியாது. ஆனால் மூவாயிரம் பேர் கெப்பாசிட்டி தான் சொல்கிறாங்க, ஆனால் ஆறாயிரம் பேருக்கு டிக்கெட் கொடுத்தா சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக லியோவில் லிங்க் பண்ணி பாருங்க. லியோ படத்தப்போ ஆடியோ லான்ச் வைக்கிறதா ஒரு ஐடியா இருந்துச்சு. ஆனால் அதுக்கு வந்து ஆறாயிரம் பேர் தான் கெப்பாசிட்டி அப்படின்ற மாதிரி ஸ்டேடியத்தில் இருந்து தகவல் தகவல் எடுத்தாலும் அதற்கப்புறமா டிக்கெட் வந்து ஆறாயிரம் பேருக்கு மேலே மக்கள் எதிர்பார்க்குறாங்க, பத்தாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேருக்கு எதிர்பார்க்கறனால நாங்கள் ஆடியோ லான்ச்சை கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு லலித் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாப்புல. ஒருவேளை லியோ ஆடியோ லான்ச் நடந்திருந்தா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குமா அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்பட வேண்டியதாக இருக்குது. ப்ளஸ் இப்போ ரஜினிகாந்த் அவருடைய ப்ரோக்ராமுக்கு இவ்வளோ பெரிய ஸ்கேம் நடந்தாலும் இது ஏதோ ஒன்று ரெண்டு யூடியூப் சேனலில் மட்டும்தான் நம்ம பார்க்குறோமே ஒழிய மற்ற எதுலையுமே இது பெருசாக வந்து வரல. இதே விஜய் அவர்களுக்கு நடந்துச்சுன்னா இந்நேரம் ஒட்டுமொத்த யூடியூப்லையும் எடுத்து போட்டு பேசி பார்த்தீங்களா இவரா நாளைக்கு அரசியல் வந்து இதை பண்ண போறாரு, நாளைக்கு அரசியல் வந்து மக்களை இப்படி பண்ண போறாரு அப்படி பண்ண போறாருன்னு சொல்லிட்டு யார் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள தான் வந்து இந்த தருதுங்களாம் தருதலைங்களாம் வந்து தரக்குறவா பேசுங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி தற்கொலைசுங்க வந்து இப்படி காசு வீணாக போகிறது வந்து கவலையே கிடையாது. போன வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா எப்படி நீ அவங்கள்ட்ட கொடுக்குற காசு தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. அப்புறம் அந்த காசு இருந்தால் என்ன போனா என்ன அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நான் யோசிச்சு பார்க்குறேன். ஏன் இதை நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி அவர்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த ஆடியோ லான்ச்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்களை வந்து ஓப்பனாக பேசியிருக்காரு. அவரோட உண்மையான சுயரூபத்தையே இந்த ஆடியோ லான்ச்சில் நிறையா விஷயத்தில் காமிச்சிருக்காரு.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சகு சகுனிகள் இருக்கிற இந்த சமுதாயத்தில் நல்லவனாக இருந்தால் பொழைச்சிக்க முடியாதுங்க. அதனால தான் தமிழ் மக்களை அரசியலுக்கு வர என கூறி சினிமா வாழ்க்கைக்கு பயன்படுத்தி கொண்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறாரு. பட் இதை இப்படி ஓப்பனாக பதிவு பண்ணல. பட் அவர் பதிவு பண்ண விஷயம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சகுனிகள் இருக்கிற இந்த உலகத்தில் கொஞ்சம் வாழணும் அப்படின்னா சாணக்கியத்தனமும் சாமர்த்தியத்தனமும் வேணும் அப்படின்றது தான் இதோட அர்த்தம். அதுதான் பேசியிருந்தாப்புல. பட் நான் சொன்ன அந்த பாயிண்ட் தான் ஃபர்ஸ்ட்டு. இவர் இந்த திரைத்துறையில நிலைத்து நிற்கிறதுக்கு, இத்தனை வருட காலம் நிலைத்து நிற்கிறதுக்கு அவருடைய ஸ்டைலும் அவருடைய கரிஷ்மா மட்டுமா அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா அது முட்டாள்தனம். அது ஒரு கட்டத்தில் வந்து அந்த கரிஷ்மால இருந்து அவர் மேலே வைக்கப்பட்ட ஈர்ப்பு, அரசியலுக்குள்ள வந்துருவார் அப்படின்னு நம்மளாம் பெரிது ஆசைப்பட்ட ஒரு காலகட்டங்களாக இருந்துச்சு. ஸோ அந்த ஈர்ப்பு தான் வந்து அவர் வந்து இவ்வளோ நாள் அவர் ஹோல்ட் பண்ணி வச்சுச்சு. அது பாஷா இருக்கிற பாஷா படையப்பா வர காலகட்டங்களில், ஓகேங்களா. ஸோ அதற்கப்புறமா அவருக்கு ஒரு கிரே பிரேக் பிரேக் விழுது, அப்புறமா படம் வருது சரியாக போடலை, அப்புறம் வந்து உடம்பு சரியில்லாம போகுது, திரும்பி பிரேக் விழுது, திரும்பி அதற்கப்புறமா அவர் வந்து உடம்புலாம் நல்லா ஆகி அரசியல்லாம் விட்டு வந்து அரசியலுக்குள்ள வந்து அப்புறம் அரசியல் விட்டு போய் அதுக்கப்புறமா சினிமா துறையில் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு வருடம் தான் இப்போ திருப்பி அவருக்கு வந்து நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ அப்போ அவர் இத்தனை வருட காலம் இந்த இண்டஸ்ட்ரியில நிலைச்சு நிற்கிறதுக்கு கண்டிப்பாக தமிழ்நாடு மக்களை யூஸ் பண்ண ஒரு சோர்ஸ் அப்படின்னு பார்த்தா இந்த அரசியல் அப்படின்னு ஒரு விஷயம் தான். அந்த அரசியல்னு ஒரு விஷயம் மட்டும் அவர் கையில் எடுக்கல அப்படின்னா அவரை வந்து இந்த அளவுக்கு மக்கள் கொண்டாடிட்டு இருந்திருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கஷ்டம் தான். ஸோ அதனால அந்த டயத்தில் அவர் வந்து உண்மையாலுமே தமிழ்நாடு மக்கள்கிட்ட சாமர்த்தியமாக அரசியல்ன்ற காரிய கா காயை நகர்த்தி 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 சாணகத்தை சாணக்கிய தகத்தையும் பூத்தி வந்தாப்புல. வாழ்த்துக்கள் மிஸ்டர் ரஜினி அவர்களே. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்பயுமே ஒரு விஷயம் வந்து சொல்லுவார், மக்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவார் நிறையா. நான் வந்து சின்ன வயசில் ரொம்ப தண்ணி அடித்தேன், தம் அடித்தேன், அதனால தான் எனக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஆனால் இப்போ நான் எதுவுமே பண்ணுறதில்ல வைக்கிறதில்ல அப்படின்ற மாதிரியா இருக்கட்டும், தீய பழக்கத்தை தேடி போகாதீங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வந்து அட்வைஸ் வந்து நிறையா பண்ணுவார். லாஸ்ட்டு ஜெயிலர் ஆடியோ லான்ச்லேயும் இது மாதிரி பண்ணியிருந்தார். ஸோ இப்போ ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பணம் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்கு பாருங்க. இந்த பணத்தை வந்து பெருசாக கண்டுக்கவே கண்டுக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுவார். உங்கள் பிள்ளைகளுக்கு பணத்தை கொடுத்து வளர்க்காதீங்க, நல்ல நல்ல குணத்தை கொடுத்து வளருங்க அப்படின்ற மாதிரி மேட்டர் வந்து போகிற போக்கில் அப்படியே வந்து சொல்லிட்டு போயிடுவார். என்ன மேட்டர்னு கேட்டிங்கன்னா, எவனா ஒருத்தன் அப்போ தான் கஷ்டப்பட்டு நம்ம வந்து பெரிய நம்ம அதாவது இவரை பார்த்து ஒருத்தர் இன்ஸ்பிரேஷன் ஆயிருப்பான், நம்மளும் இவர் மாதிரி ஒரு ஐக்கான் ஆகணும், நம்ம இவர் மாதிரி பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையில் இருப்பான். ஆனால் இவர் என்ன பண்ணுவார்னா எல்லாத்தையும் கோடி கணக்கில் சம்பாரிச்சுட்டு நல்லா அந்த இமயமலை போகிறேன்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் ஏன் எடுத்து வீடியோவில் போடுவாங்க. இப்போ படம் முடிஞ்சோடனே ரஜினி அவர்கள் இமயமலை போயிட்டாங்க, மீதி டைம்ல ரஜினி அவர்கள் எங்கே இருக்காருன்னு என்னைக்காவது வீடியோவில் போட்டிருக்காங்களா? போட மாட்டாங்க. ஏன்னா அவர் ஆன்மீகத்தை சார்ந்தவன்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமையாக இருக்காருன்னு காட்டுறதுக்கு சொல்லுவாங்க. எளிமையாக இருக்கிறவருக்கு எதுக்கு ஏன் நூற்றம்பது கோடி இரநூறு கோடி பணத்தில் வந்து நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க? அந்த காசெல்லாம் என்ன பண்ணுறீங்க? ம் அந்த காசை மக்களுக்கு கொடுக்கறது இல்லை. ஸோ அப்போ நீங்கள் நல்லா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்க, அந்த காலகட்டத்தில் இருந்து சம்பாதிச்சிங்க, நல்லா ஜல்சா பண்ணீங்க, ஜாலியாக இருந்தீங்க, தண்ணி அடிச்சிங்க, தம் அடிச்சிங்க, எல்லா சேட்டையும் பண்ணீங்க, இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருப்பீங்க, அது ஒரு விஷயம். ஆனால் அடுத்தவன்ட்ட வந்து அட்வைஸ் மட்டும் பிள்ளைகளுக்கு பணத்தை கொடுத்து கெடுக்காதீங்க, குணத்தை கொடுங்கன்றீங்க. ஃபைன். அப்போ நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு பணம் கொடுத்தனால தான் அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களும் இப்போ எனக்கு என்னென்னு தான் தான் தோன்றித்தனமாக இருக்காங்களோ அப்படின்ற கேள்விகள் வருது. நீங்கள் ஒருவேளை அதை செஞ்சிருந்துக்கலாம். பட் என்ன சொல்கிறது, ஊருக்கு தான் உபதேசம், நமக்கு கிடையாது அப்படின்றது தான் இந்த பாயிண்டோட நீ இதை நான் எடுத்துப்பேன். நான் ஒன்று சொல்கிறேன், இந்த மாதிரி ஆளுங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு எப்படி சொல்கிறது உந்துதலோடு இருப்பீங்க, நம்ம எப்படியா சம்பாதிச்சு வாழ்க்கையில் முன்னேறினான்னு. அதை விட்டு தொலைச்சிடாதீங்களா மூதேவிகளா அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்த ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று பார்த்தேன். அது என்னன்னு தெரியும். உண்மையான ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. எனக்கு கோடிக்கணக்கான பணத்தில் படம் எடுக்கப்படுகிறது, அந்த கோடி ரூபாயை திரும்பி எடுக்க வேண்டும், மக்கள் வர வேண்டும், போட்ட பணத்தை எடுக்க வேண்டும். உண்மைதான். இந்த வயசுல இவருக்கு கோடிக்கணக்கான ரூபாயை போட்டு எடுக்கிறதுக்கான தைரியம் அந்த ப்ரொடியூசர்ஸ் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பார்த்தோமே இந்த ஸ்கேம் தற்கொலைசுங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி ஆளுங்கனால தான் இவர் இவர் மாதிரி ஆட்கள் வந்து கோடி ரூபாயில் இவருக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இவருக்கு கோடி ரூபாய் போட்டு பண்ணட்டும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த வயசுலையும் இவர் சம்பாதிக்கிற காசு அது இந்த மாதிரி தற்கொலைஸ் போய் போடுற காசு. அந்த காசு திருப்பி மக்களுக்கு ஏதாவது நடக்குதா இல்லை உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்குதான்னு கேட்டால் ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. ஆனால் அவரே இன்னும் கொண்டாடுறீங்க, அவரை தலைவான்றீங்க, அவர் தான் தெய்வமேன்றீங்க. இன்னும் ஒரு சில சில லூசுங்கெல்லாம் இருக்குதுங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா சோறு போடுவாரா, இவங்க என்னமோ ஒரு டைலாக் அவங்களுக்கு அந்த கிளிப்பு கிடச்சி எடுத்து போட்டு விடுறேன். இந்த அளவுக்கு தற்கொலையாக இருக்கிறாங்க. நம்ம இவங்களை வச்சு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ ஒட்டுமொத்தமாக இப்போ வேட்டையனில் நல்ல மெசேஜை சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக. எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு வேட்டையனோட படத்தோடைய ஸ்கிரிப்ட் என்னவா இருக்குன்னா, ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கும் ஹியூமன் ரைட்ஸுக்கான ஒரு வாராக தான் இருக்க போகுது. அமிதாப் பச்சன் வந்து ஹியூமன் ரைட்ஸ், இவர் வந்து என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட், இவங்க ரெண்டு பேருக்கான வார தான் அந்த படமாக இருக்க போகுது. அதில் ஒரு நல்ல மெசேஜை சொல்லக்கூடிய த ரஜினி அவர்கள் பார்த்தீங்கன்னா நிஜத்தில் ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறோம். ஆனால் அதை மட்டும் செய்யவே மாட்டேங்கிறாரு. அதையே இந்த தற்கொலைங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, நமக்கு புரியலை. சரி, நம்ம கொடுத்து வச்சவங்க தளபதி ஃபேன்ஸாக இருக்கும், அவங்க கொடுத்து வச்சது தலையெழுத்து யாருனாலும் மாற்ற முடியும், மாற்ற முடியாதுல்ல. Okay guys, see you in another video. Love you all, take care, bye.
First படம் தலைவருது.
சாப்பாட்டை போடுவா அன்னை, சாப்பாட்டை போடுவா அன்னை. என் சூப்பர் ஸ்டார் தான் என் தந்தை, என் சூப்பர் ஸ்டார் தான் என் தந்தை. சாப்பாட்டை போடுவா அன்னை, சூப்பர் ஸ்டார் தான் என் தந்தை. அருணாச்சலம் அருணாச்சலம்.